அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு மற்றும் பள்ளிகள் திறந்த பின்பு அமலுக்கு வரக்கூடிய சில அதிரடி உத்தரவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறப்பு குறித்தும் பள்ளிகள் திறந்த பின்பு சில அதிரடி உத்தரவுகள் அமலுக்கு வர உள்ளன. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும். எனவே குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகளை திறக்கும் போது சில அதிரடி உத்தரவுகளை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி பள்ளி வகுப்பறை, ஆசிரியர்கள் அறை, தலைமை ஆசிரியர் அறை என அனைத்தும் சுத்தம் செய்யப்பட வேண்டும். மழைநீர் கால்வாய்கள் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். மேற்கூரைகளில் குப்பை இல்லாததை உறுதி செய்ய வேண்டும். பள்ளி வளாகம் தூய்மையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பள்ளி திறந்த அன்று ஒன்றாம் வகுப்பின் மாணவர்கள் முழுமையாக சேர்ந்ததை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பள்ளி திறக்கும் நாளன்று மாணவர் சேர்க்கை கொண்டாட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறந்த பின்பு அமலுக்கு வரக்கூடிய முக்கிய உத்தரவுகள்: பெற்றோர்களுக்கான வாட்ஸ்அப் திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. கைகளில் வண்ண கயிறுகள் அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவது தொடர்பாக புதிய உத்தரவு அமலுக்கு வர உள்ளது.